Mannar நீதிமன்றம் முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவர் உயிரிழப்பு. யாழ் வடமராட்சியில் இருவரிடம் தொலைபேசி ஊடாக பணம் கொள்ளை. கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் 6 பேர் விடுதலை. தூய்மையான இலங்கை திட்டத்தை வரவேற்கும் அமெரிக்கா. பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல், பல உயர்மட்ட அதிகாரிகளை கைது செய்ய நடவடிக்கை. நாமலை சந்தித்து கலந்துரையாடினார் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா. இன்வெஸ்ட் இன் ஸ்ரீலங்கா முதலீட்டு அமர்வில் ஜனாதிபதி பங்கேற்பு. பான்விலை குறைப்பு தொடர்பான அறிவிப்பு. மின் கட்டண திருத்தம் குறித்த முக்கிய அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் இருவர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று காலை 9:20 மணியளவில் இந்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் SSP Buddhika Manatunga தெரிவித்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கியால் சுட்டதாக அவர் மேலும் தெரிவித்தார். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இருவரின் மரணத்தை மருத்துவமனை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாக SSP Manatunga தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு வழக்கின் சாட்சிகள் என்றும் விசாரணைக்காக நீதிமன்றத்துக்கு சென்று கொண்டிருந்தனர் எனவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறையைச் சேர்ந்த பெண் ஒருவரிடம் கடந்த 7ஆம் தேதி 2 லட்சம் ரூபாய் கொள்ளையிடப்பட்டுள்ளது.
0740313003 என்னும் இலக்கத்திலிருந்து தொடர்பு கொண்டு தனியார் தொலைபேசி வலையமைப்பு நிறுவனத்தின், அதாவது டயலோக்கின் சீட்டிழப்பு மூலம் பணப்பரிசு கிடைத்திருப்பதாக கூறி அவரின் வங்கிக் கணக்கு இலக்கம், தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் வங்கிக் கணக்கில் உள்ள தொலைபேசி இலக்கம் என்பனவற்றை பெற்று கடவுச்சொற்களையும் அவரின் அறியாமையை பயன்படுத்தி பெற்று அதன் மூலம் இலங்கை வங்கிக் கணக்கின் ஸ்மார்ட் பே செயலியில் உள்நுழைந்து ரூபா 2 லட்சத்துக்கும் அதிகமான பணத்தை கொள்ளையடித்துள்ளார். இதே முறையில் 0774650187 என்னும் தொலைபேசி இலக்கம் மூலம் தொடர்பு கொண்டு குறித்த பிரதேசத்தின் வேம்படியைச் சேர்ந்த முதியவர் ஒருவரிடம் செவ்வாய்க்கிழமை 29,22,000 ரூபாவில் பணத்தை கொள்ளையடித்துள்ளார். குறித்த திருட்டு சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இருவரும் வங்கியில் முறையிட்ட போதும் மக்கள் வங்கியின் கணக்கு ஒன்றுக்கு பணம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த வங்கி கணக்கின் விவரம் தமது செயலியில் காட்டப்படவில்லை என கூறியுள்ளனர். குறித்த பெண் மருதங்கேணி போலீஸ் நிலையத்திலும் முதியவர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் 6 பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கடந்த டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி நெடுந்தீவு கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடித்த இந்திய மீனவர்கள் 8 பேர் கைது செய்யப்பட்டு 2 விசை படகுகளும் கைப்பற்றப்பட்டன.
இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்ட இந்திய மீனவர்கள் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் நேற்று புதன்கிழமை மீண்டும் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நளினி சுபாஸ்கரன் நிபந்தனை அடிப்படையில் 6 மீனவர்களையும் விடுதலை செய்து உத்தரவிட்டார். இதேவேளை விசைப்படகை ஓட்டிய 2 மீனவர்கள் 6 மாத கால சிறை தண்டனையும் 40 லட்சம் ரூபாய் அபராதமாக தனித்தனியாக செலுத்தவும் நீதிபதி உத்தரவிட்டார். இதனையடுத்து 2 பேரும் யாழ்ப்பாண சிறையில் மீண்டும் அடைக்கப்பட்டனர்.
பொருளாதார சீர்திருத்தங்கள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புதிய அரசாங்கத்தின் அர்ப்பணிப்புகளை அமெரிக்கா பாராட்டியுள்ளது.
ஜனாதிபதி ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க தயாராகி வரும் நிலையில் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் பொறுப்பில் இந்த வருட இறுதியில் மாற்றம் ஏற்படும் என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாட்டின் அரசியல் மற்றும் பொருளாதார கலாச்சாரத்தை மீட்டமைப்பதை நோக்கமாக கொண்டு தூய்மையான இலங்கை திட்டத்தையும் அமெரிக்க தூதுவர் பாராட்டி பேசியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய அவர் IMF திட்டத்துடன் தொடர்ந்து செயல்படுவதற்கும் அதன் சர்வதேச இறையாண்மை பத்திர மறுசீரமைப்பை இறுதி செய்வதற்கும் ஊழலை எதிர்த்து போராடுவதற்கும் இணைந்து பணியாற்றும் இலங்கை அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை வரவேற்பதாக தெரிவித்துள்ளார். ஸ்திரத்தன்மை ஒரு முக்கியமான முதல் படியாக இருந்தாலும் வளர்ச்சி, உற்பத்தி திறன் மற்றும் நிலையான பொருளாதார நடைமுறைகளை வளர்ப்பதில் மிகவும் சவாலான பணி உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
எரிபொருள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்திற்கு சில்லறை விலையில் மூலப்பொருளை கொள்வனவு செய்வதன் மூலம் இலங்கை மின்சார சபைக்கு 56 பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுவதாக பொது பயன்பாட்டு ஆணையத்தின் மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார்.
மேலும் அனல் மின் உற்பத்திக்கு மானிய விலையில் எரிபொருள் கிடைத்தால் நாட்டில் மின்சார கட்டணத்தை 11% குறைக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பொது பயன்பாடுகள் ஆணையம் ஒரு ஆலோசனை அறிக்கை மூலம் மின்சார சபைக்கு 6 மாதங்களுக்கு 56 மில்லியன் இழப்பு ஏற்பட்டுள்ளது. டீசல் உள்ளிட்ட எரிபொருள் அனல் மின் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகிறது. எரிபொருள் நிலையங்களில் இருந்து மக்கள் வாங்கும் அதே விலையில் தான் மின்சார சபையும் டீசலை மின் உற்பத்திக்கு பெற்றுக் கொள்கிறது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மின்சார உற்பத்திக்கான எரிபொருள் செலவை ஈடு செய்யும் விலையில் வழங்கினால் நாட்டில் உள்ள மின்சார நுகர்வோருக்கு ஆண்டுதோறும் 56 பில்லியன் ரூபாய் சேமிக்க சபைக்கு வாய்ப்புள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கை அரசியலில் அடுத்து வரும் நாட்களில் பல அதிரடி சம்பவங்கள் இடம்பெற உள்ளதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அதற்கமைய அரசின் பல உயர்மட்ட அதிகாரிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கங்களில் பல்வேறு முறைகேடுகள் மற்றும் ஊழல் மோசடி குற்றம் சாட்டப்பட்டவர்களின் கோப்புகளை அனுர அரசாங்கம் ஆராய்ந்து வருகிறது. இதற்கமைய கடந்த அரசாங்கங்களின் போது உயர் பதவிகளை வகித்த அதிகாரிகள் குழுவின் முறைகேடுகள் குறித்து பல விசாரணைகள் தற்போது அவசரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உள்ளக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு விசுவாசமாக செயற்பட்ட செயலாளர்கள் மற்றும் அமைச்சின் செயலாளர்கள் இதில் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகுந்த ஆதாரங்களுடன் சட்ட ரீதியான முறையில் அவர்களை கைது செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த மாத இறுதிக்குள் பல்வேறு நபர்கள் கைது செய்வதற்கான இலக்கு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆட்சிகளின் போது ஊழல் மற்றும் மோசடிகளில் ஈடுபட்டவர்களை நீதிமன்றத்தினூடாக தண்டிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்ற உறுப்பினரும் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்சவை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இந்த சந்திப்பு நேற்று புதன்கிழமை நடைபெற்றுள்ளது. இந்தியா மற்றும் இலங்கைக்கிடையில் நடைபெற்று வரும் அபிவிருத்தி திட்டங்கள், முதலீடுகள், இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சி உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கம்பளை தபுலகல பகுதியில் பாடசாலை மாணவியொருவரை கடத்திச் சென்ற சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரையும் கடத்தலுக்கு ஆதரவளித்த மற்றொரு சந்தேக நபரையும் இம்மாதம் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
சந்தேக நபர்கள் நேற்று கம்பளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருவது, குறித்த பாடசாலை சிறுமியை கடந்த 11ஆம் திகதி வேனில் வந்த ஒரு கும்பல் கடத்தி சென்றது. அதன்படி தவுளுகல காவல் நிலையமும் சிறப்பு காவல்துறை அதிகாரிகளின் குழுக்களும் இணைந்து சந்தேக நபர்களை கைது செய்து விசாரணைகளை ஆரம்பித்தன. இதன் விளைவாக இந்த கடத்தலில் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபர் 13ஆம் திகதி அம்பாறை நகரில் காவல்துறையினர் கைது செய்தனர். கடத்தப்பட்ட சிறுமியும் பாதுகாப்பாக காவல்துறையினரால் மீட்கப்பட்டார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபரை போலீசார் கைது செய்தனர். கடத்தலுக்காக சந்தேக நபர்கள் வந்த வானும் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அதன்பின் சாரதி காவல்துறையினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் காவலில் வைக்கப்பட்டார். கடத்தப்பட்ட சிறுமி சட்ட வைத்திய அதிகாரியினால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவரது பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த சம்பவம் குறித்து தவுலகல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் சீனாவுக்கு 4 நாள் உத்தியபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள Invest in Sri Lanka round table meeting 2025 முதலீட்டு அமர்வில் கலந்து கொண்டார்.
சீனா டியானிங் இன்கார்பொரேஷன் மற்றும் சீன கார்பர் பொறியியல் நிறுவனம், சீன தொலைத்தொடர்பு நிர்மாண கம்பெனி லிமிடெட், சீன பெட்ரோ கெமிக்கல் கூட்டுத்தாபனம், மெட்டலர்ஜிக்கல் கோஆபரேஷன் ஆஃப் சைனா நிறுவனம், சீன சிவில் பொறியியல் நிர்மாண கூட்டுத்தாபனம், சீனா எனர்ஜி இன்டர்நேஷனல் குழும நிறுவனம், குவாங்சு பொது போக்குவரத்து குழுமம் உட்பட பல முன்னணி சீன நிறுவனங்கள் இந்த முதலீட்டு அமர்வில் பங்கேற்க உள்ளன.
Colombo சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறும் உலக பத்திரிகை புகைப்பட கண்காட்சியில் ரஷ்ய எதிர்ப்பு கண்காட்சிகளை அனுமதிக்கும் முடிவுக்கு அந்நாட்டு தரப்பு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது.
கொழும்புக்கான ரஷ்ய தூதுவர் லெவனெஸ் ஜாஹரியன் இந்த நடவடிக்கையால் சற்று ஏமாற்றத்தை வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இலங்கை பத்திரிகை நிறுவனம் மற்றும் கொழும்பின் சுதந்திர சதுக்க வளாகத்தில் நடாத்தப்பட்ட கண்காட்சியில் ரஷ்ய எதிர்ப்பு புகைப்படங்களால் தூதரகம் கலக்கமடைந்துள்ளது. மேற்கத்திய மற்றும் உக்ரைன் சார்பான விளக்கத்தை வலியுறுத்தி உக்ரைனிய பிராந்தியத்தில் தற்போதைய நிகழ்வுகளை ஒரு பக்க சார்பாக மற்றும் ஒருதலை பட்சமான முறையில் இந்த உள்ளடக்கம் பிரதிபலிக்கிறது. அதே நேரத்தில் டான்பாஸில் வசிப்பவர்களுக்கு எதிரான ஜெலன்ஸ்கி ஆட்சியின் குற்றங்கள், உக்ரைனின் ரஷ்ய மொழி பேசும் மக்களின் உரிமைகள் மீறுதல், ரஷ்ய பத்திரிகையாளர்களை குறிவைத்து கொலை செய்தல் மற்றும் கியேவ் நாஜி ஆட்சிக்குழுவால் மின்ஸ்க் ஒப்பந்தங்கள் துரோக மீறல் குறித்து இங்கு வெளிப்படுத்தப்படவில்லை என தெரிவித்துள்ளார்.
ஒரு கிலோ கோதுமை மாவின் விலையை 25 ரூபாவினால் குறைக்கும் பட்சத்தில் பானொன்றினை 100 ரூபாவில் நுகர்வோருக்கு வழங்க முடியும் என அகில இலங்கை பேக்கரி சங்க பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர்.
வர்த்தக வாணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அகில இலங்கை பேக்கரி சங்க பிரதிநிதிகள் இதனை தெரிவித்துள்ளனர். இதன்போது பான் விலை அதிகரிப்பினால் பான் பாவனை ஓரளவு குறைந்துள்ளதாகவும் பேக்கரி உரிமையாளர்கள் அமைச்சரிடம் தெரிவித்துள்ளனர். டொலரின் விலை குறைந்துள்ள போதிலும் ஒரு கிலோ கோதுமை மா 190 ரூபாவுக்கு கொள்வனவு செய்ய வேண்டியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதே நேரம் கோதுமை ஒரு கிலோவுக்கு 45 ரூபா வரி குறைக்கப்பட்டு கோதுமை மாவை இறக்குமதி செய்ய எவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கினால் நிறுவனங்களில் ஏகபோக உரிமை உடைக்கப்படும் என பேக்கரி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கு பதிலளித்த அமைச்சர் பேக்கரி உரிமையாளர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் எனவும் அதற்கான கோதுமை மா மற்றும் வெண்ணெய் இறக்குமதியாளர்களை அழைத்து உடனடியாக கலந்துரையாடல் நடாத்தப்படும் என அறிவித்துள்ளார். மேலும் இந்த கலந்துரையாடலில் அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் என்.கே. ஜெயவர்தன உள்ளிட்ட பேக்கரி உரிமையாளர்கள் குழு கலந்து கொண்டது.
மின்சார கட்டணங்கள் 20 முதல் 30% வரை குறைக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக பொது பயன்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது.
9 மாகாணங்களையும் உள்ளடக்கிய பொதுமக்களின் கருத்து கேட்பு கூட்டத்தில் இந்த பரிந்துரை முன்வைக்கப்பட்டது. முன்மொழியப்பட்ட மின்சார கட்டண திருத்தம் குறித்து மேல்மாகாண பொது ஆலோசனை கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. அதன்படி இந்த ஆண்டில் முதல் 6 மாதங்களுக்கு நடைமுறைக்கு வரும் மின்சார கட்டணங்கள் குறித்த இறுதி முடிவு பொது கலந்தாய்வின் போது முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கருத்தில் கொண்டு இந்த வார இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடு ஆணையம் தெரிவித்துள்ளது. மின்சார கட்டண திருத்தம் குறித்த பொதுமக்களின் கருத்துக்கள் தற்போது 9 மாகாணங்களிலும் நிறைவடைந்துள்ளதாக ஆணையத்தின் செய்தித் தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மின்கட்டண திருத்தம் தொடர்பான பொது ஆலோசனை கடந்த 10ஆம் தேதியுடன் முடிவடைந்துள்ளது. மேலும் அரசியல்வாதிகள், பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள், சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பல்வேறு எரிசக்தி சங்கங்களின் பிரதிநிதிகள் உட்பட பல்வேறு எரிசக்தி சங்கங்கள் கிட்டத்தட்ட 400 பிரதிநிதிகள் இந்த மாகாண அமர்வுகளில் பங்கேற்றுள்ளனர்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.